நாங்கள் ஒரு சாதாரணமான குடும்பம்தான். கிராமத்தில் இருக்கிற குடும்பம், ஒரு ஏழைப்பட்ட குடும்பம்தான். இந்த மாடு கண்ணெல்லாம் வச்சு தான் என் குடும்பத்தை நான் காப்பாற்றிட்டு இருக்கேன். என் குடிக்கு அடிக்ட் ஆகி என் புருஷன் ரொம்ப குடிகாரனாகி போகிற இடம் வர இடம்லாம் அங்கங்கே விழுந்துருவார். ஒரு க நல்லது கெட்டதுக்கு போனால் அங்கே குடிச்சிட்டு விழுந்துருவார். வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே போய் குடிச்சிட்டு விழுந்துருவார். மாட்டுக்கு தண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் குடிச்சிட்டு விழுந்துருவார். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் இந்த உன் புருஷன் அங்கே விழுந்து கிடக்குறாருன்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும். என் பிள்ளைங்க கூட என்னை வந்து ஏம்மா அப்பா இப்படி பண்ணுறாரு, அப்பப்போ குடிச்சிட்டு அங்கங்கே விழுந்துடுறாரும்மா, இதெல்லாம் நீ கேட்க மாட்டேன்னு என் பிள்ளைங்க கூட என்னை கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும். இந்த குடியினால மாடு கன்று கூட ஒழுங்காக பார்க்க முடியல. குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சோறு போட்ட மாடை கூட என் நான் விற்று தான் என் குடும்பத்தை பார்க்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டோம். அந்த மாதிரி கஷ்டம். அப்போதான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அக்கா அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அடிஷ்னல் கிளீனர் மருந்து வாங்கி கொடுத்துருக்காங்களாம். அது எனக்கும் வாங்கி கொடுக்குறேன்னாங்க. அவங்க வாங்கி கொடுத்தாங்க. அந்த அக்கா கொடுத்த மருந்து டீயில காப்பிலையோ ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டு கலந்து கொடுத்தேன். அவர் குடிச்ச கொஞ்ச நாள்ல அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் மாற்றம் தெரிஞ்சுது எனக்கே. நான் கூட என்னங்க டைம் ஆச்சு குடிக்க போலையான்னு கேட்பேன். எனக்கு அந்த எண்ணப்பே வரலன்னு சொல்லிட்டாரு. அதை கேட்ட உடனே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? அடிஷ்னல் கிளீனர் மருந்து சாப்பிட ஆரம்பிச்சுலேருந்து அந்த குடி பழக்கமே இல்லை, அந்த குடின்ற எண்ணமே கிடையாது. இப்போ அவர் குடியை மறந்ததுக்கு அப்புறம் மாடு கண்ணெல்லாம் நல்லபடியா பாத்துக்கிறாரு, வீட்டெல்லாம் நல்லா பாத்துக்கிறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் வேலைக்கு போறாரு வராரு. நானும் என் குடும்பம் சந்தோஷமா இருக்கிற காரணமே இந்த அடிஷனல் கில்லர் மருந்து தான்.
இந்த குடிப்பழக்கத்தினால உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் என்னென்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிறத நான் சொல்றதை விட ஒரு அனுபவம் உள்ள ஆயுர்வேதிக் டாக்டர் கிட்டேயே கேட்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான மேட்டரை பத்தி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன்.
சரி.
இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகிற விஷயம் சொல்லுங்க டாக்டர். இந்த இந்த அடிக்ஷன் அப்படிங்கிறது வந்து என்ன, அது ஏன் வருது?
பொதுவாகவே சார் இந்த போதைப் பொருள் எப்படி அவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, எல்லாருமே இந்த போதைப் பொருளை பயன்படுத்தும் பொழுது ஒரு பத்து நிமிஷத்துலேயே அந்த போதைப் பொருளானது ரத்தத்தில் கலந்து உடனடியாக அது மூளையில் போயிட்டு டோபமைன் என்கின்ற ஒரு பொருளை செக்ரீஷன் பண்ணுது. அந்த உணர்வை மீண்டும் மீண்டும் அதை கொடுக்க கொடுக்க இவங்க அந்த போதைப் பொருள் வந்து மீள முடியாமல் மீண்டும் மீண்டும் அந்த ஆல்கஹால் அவங்க சாப்பிட்றதுக்கு உண்டான விஷயத்தை ஏற்படுத்துகிறாங்க.
ஆமாங்க டாக்டர், இப்போ ட்ரிங்க்ஸு சிகரெட்டு இதெல்லாம் தாண்டி என்னென்னமோ புதுசு புதுசாக வந்துருச்சு இல்ல?
பொதுவாக சார் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹாஸ்பிட்டலில் இளைஞர்கள் தான் அதிகமாக இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகி அதிகமாக வராங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப அதிகமாக வராங்க. அந்த போதை பழக்கத்துக்கு விடாமல் அவங்க வந்து அந்த ஆல்கஹால் சாப்பிட்டா தான் அவங்க இயல்பான வாழ்க்கை நடக்கும்ன்ற மேட்டரில் அந்த இளைஞர்கள் வராங்க. இப்படி பல இளைஞர்கள் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. இப்போ அது ஒரு சோசியல் கல்ச்சர் மாதிரி ஆகி போச்சுங்க. அதனால தான் நாம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த அடிஷன் கில்லர் மருந்தை கொடுத்து தான் அவங்கள ஃபுல்லாக நம்ம க்யூர் பண்ணுறோம்.